நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதுவரைக்கும் நம்முடைய புதிய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தேனீக்களை ஆயுதமாக பயன்படுத்தும் இந்தியா. இந்த ஆயுதம் என்பது இந்தியாவுக்கு மிகப்பெரிய கவசமாக இருக்கிறது. தேனீக்களை இதுவரைக்கும் எந்த இடத்துல இந்தியா பயன்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். இரண்டாவது, இந்தியாவுடன் மோதிய சீன வீரர்கள். இது ரொம்பவே உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் தாக்குதலின் போது சீன ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவ வீரர்கள் அத்துமீறி தாக்குனாங்க. அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு பேர் மரணம் அடைந்தார்கள் சீன ராணுவ வீரர்கள். கட்டையாலும் கம்புகளாலும் அங்க இருந்த இரும்பு ராடுகளாலும் இந்திய ராணுவத்தை தாக்குனாங்க. அதுக்கு பதிலடியாக இந்திய ராணுவமான தாக்குதல் தொடுத்தது. நம்ம பக்கம் ஒரு நாற்பது பேர் உயிரிழந்தாலும் அவங்க பக்கம் ஒரு நூத்தி நாற்பது பேர் உயிரிழந்தார்கள் என்ற விஷயமானது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதற்கு பிறகு இந்தியாவும் சீனாவும் பெரிய மோதல்ல எப்போதும் ஈடுபடவே இல்லை. அருணாச்சல பிரதேசமானது அமைதியாக தான் இருக்கிறது. ஆனாலும் இந்தியர்களை தாக்கியிருக்கிறது, இந்தியாவுடன் போர் செய்திருக்கிறது சீனா, சீன வீரர்கள் அப்படின்ற தகவல் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். வாங்க, தேனீக்களை ஆயுதமாக பயன்படுத்தும் இந்தியா என்ற செய்தியை முதல்ல பார்த்துடலாம். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லையில கையாலேயே சண்டை போட மாட்டான். அவனுடைய சண்டை என்பது ஆயுதங்கள் தான். அந்த இடத்துல தேனீக்களை ஆயுதமாக பயன்படுத்த முடியாது. ஆனா வேற எங்க தான் பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது பங்களாதேஷ் சட்டவிரோதமான குடியேறிகள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், இவர்கள்லாம் தடுக்கணும்னா தேனீக்களை தான் ஆயுதமாக இந்தியா பயன்படுத்துகிறது. அந்த இடத்துல நாம ஆயுதத்தை பயன்படுத்தணும்னா மேற்கு வங்காளம், பங்களாதேஷ் இந்த ரெண்டு மக்களும் உணர்வுல அப்படியே ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். ஏன்னா பங்களாதேஷ் பக்கத்திலையும் சரி, வங்கதேசத்து பக்கத்திலையும் சரி இஸ்லாமியர்கள் அதிகமாக நிறைந்திருக்கின்ற காரணத்தினால நாம சட்டவிரோத குடியேறிகள் மீது தாக்குதல் தொடுத்தாவோ இல்ல போதைப் பொருள் கடத்துறான் பார் அவன் மீது தாக்குதல் தொடுத்தாவோ வங்கதேசத்திலும் சரி வங்காளதேசத்திலும் சரி சண்டை வந்துடுது. கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக சட்டவிரோதமான குடியேறிகளும் சரி போதைப் பொருள் ஆசாமியும் சரி நம்ம நாட்டுக்குள்ள வந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா என்ன பண்றது? இந்தியா வங்கதேசம் முழுமைக்கும் இந்திய எல்லையில கம்பி வேலி அமைத்திருக்கிறது. அந்த கம்பி வேலியில தேனீக்கள் கூண்டுகளை கட்டி இந்திய இராணுவமானது வளர்த்து விடுகிறது. அந்த கம்பியை பிடித்து இந்த பக்கம் வரணும் அப்படின்னு நினைக்கின்ற தருணத்துல கம்பியை ஆட்டி விட்டுறாங்க. அப்புறம் என்ன நடக்கும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. தேனீக்கள் சும்மா இருக்குமா? கொட்டி தீர்த்துடும். ஒரு அடிக்கு பத்து கூடுகளை வந்து வளர்க்கிற மாதிரி பண்ணிடுவாங்களாம். கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் இருபது அடி உயரத்துக்கு இந்த கம்பி வேலிகள் அமைத்திருக்கும் இந்தியா. அப்படி இருபது அடியில பத்து கூண்டுகள் கீழே இருந்து மேல வரைக்கும் இந்த ஒரு அடி அகலத்துல அப்போ பத்து கூடுகளில் இருக்கக்கூடிய தேனீக்கள் ஒரே தருணத்துல திரண்டு வந்தா யாராயிருந்தும் தப்பிக்க முடியுமா? உயிரை காப்பாத்தி கொள்ளதான் நம்ம ஓடுவோமே அன்றி உள்ள நுழையணும் அப்படின்ற எண்ணம் இருக்கவே இருக்காது. அதனால தான் பங்களாதேஷ், மியான்மர் எல்லைகள்ல வந்து இந்தியா தேனீக்களை வளர்க்கிறது. உலக அளவுல இந்த மாதிரி மிருகங்களை பயன்படுத்துகின்ற வாடிக்கை இருக்கத்தான் செய்யுது. போதைப் பொருள் ஆசாமிகளை தடுப்பதற்காகவும் சட்டவிரோதமான குடியேறிகளை தடுப்பதற்காகவும் பல இடங்கள்ல பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அமெரிக்கா போன்ற இடங்கள்ல எலிகளை கூட ஆயுதங்களாக பயன்படுத்துகின்றார்கள், பறவைகளை கூட ஆயுதங்களாக பயன்படுத்துகின்றார்கள். ஆனா நம்ம நாடு தேனீக்களை ஆயுதமாக பயன்படுத்துகிறது. ஏன்னா பங்களாதேஷில் இருந்து இந்தியாவில் வந்து குடியேறினவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அவங்களை எல்லாம் இந்தியா பிடித்து சென்று பங்களாதேஷனுடைய ஒப்படைக்குது. ஆனா பங்களாதேஷ்காரன் ஏற்கனவே அந்த நாடு நிரம்பி வழிகிறது, இருக்கிறவனுக்கு சோறும் வேலை வாய்ப்பும் கொடுக்க முடியல. அதனால இந்தியாவில் போனவன் இந்தியாவோட இருந்துட்டோம் அப்படின்றதுக்காக திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டான். எங்க நாட்டில் இன்னும் அமைதி திரும்பவே இல்லை, இன்னும் போராட்டம் வலுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால தயவு செய்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வேற சொல்றான். ஆனா அந்த போராட்டத்தை வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே ஊக்குவிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானுடன் போரிட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வங்கதேச அரசாங்கமானது அவங்களுடைய வருமானத்துல ஒரு அஞ்சே கால் லட்சம் ரூபாய் வந்து சலுகை வழங்குகிறது. நீங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்க ஒரு அஞ்சே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு வரி கட்டினா போதும். நீங்க அஞ்சே கால் லட்சம் ரூபாய்க்கு மீதி இருக்கிறதுக்கு வரி கட்டக்கூடாது. ஏன்னா நம்முடைய நாட்டுக்காக உழைச்சிருக்கிறீங்க, சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்கீங்க அப்படின்றதுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களுக்கும் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வாரிசுகளுக்கும் வந்து வருமான வரியிலிருந்து ஒரு அஞ்சே கால் லட்சம் ரூபாயை வங்கதேச அரசாங்கமானது கடந்த காலங்களில் ரிலாக்ஸேஷன் தந்தது. ஆனா இப்போது என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஷேக் ஹசீனா அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக ஒன்று திரண்டு போராடினாங்க தெரியுமா, மாணவர் குழுக்கள் என்று சொல்லிவிட்டு பாகிஸ்தான்ல வந்த பயங்கரவாத குழுக்கள். அந்த ஒட்டுமொத்த குழுக்களும் வங்காளதேசத்துல பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தாங்கன்னா, நீங்க வருமான வரி கட்டுகின்ற போது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எந்த அளவுக்கு சலுகை வழங்கப்படுகிறதோ அதே அளவுக்கு சலுகை உங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு வேற அறிவித்திருக்கின்றார்கள். அதனால சம்பாதிக்கிறவன் அத்தனை பேரும் நாங்களும் தான் போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ போராட்டத்தில் கலந்து கொண்டதாக பல பேரும் கார்டு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நாட்டுல சம்பாதிக்கின்ற காசை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு தருகின்ற சலுகையை இவங்களுக்கும் தந்தா அமைதி ஆயிடுவாங்க என்பதனால சோ தனக்கு எதிராக போராடுபவர்களை சமாதானப்படுத்துறதுக்காக இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரி சலுகையை கொடுத்துருக்காங்க. சோ போராட்டத்தை ஊக்குவிக்கின்ற போது அந்த நாடு எப்படி வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் இல்லாம அமைதியாகும். அதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் பிடிச்சி போய் வங்காளதேசத்துல விட்டா அவன் ஏத்துக்குவான். அதனால இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வங்கதேசிகளை வெளியேற்றுகின்ற முயற்சியில இந்தியா தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காவிட்டாலும் இந்தியா மொத்த பேரையும் சர்வதேச எல்லைக்கோட்டுக்கு அருகாமையில விட்டுறாங்க. சோ சர்வதேச எல்லைக்கோட்டுக்கு அருகாமையில விட்டவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் இந்தியாவுக்குள்ள வர பாக்குறாங்க. அவங்கள தண்ணீர் வச்சு அடிச்சு பீச்சு அடிச்சாலும் சரி, லட்டி சார்ஜ் பண்ணாலும் சரி, அவங்க அடங்குற மாதிரி தெரியல. அதனால தான் தேனீக்களை ஆயுதங்களாக பயன்படுத்துகின்றார்கள். இப்போதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல போறேன். என்னன்னு பார்க்கும்போது, இந்தியாவுக்கு எதிராக களத்துல இறங்கி சண்டையிட்ட சீன ராணுவ வீரர்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானை நாம தாக்கணும். உடனடியாக பாகிஸ்தானுக்காரன் நம்மளை எதிர்த்து தாக்கணும். ஆனா பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள் அத்தனையும் சீனாவுடைய ஆயுதங்களாக இருந்தது. அந்த ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக சோபிக்கவே இல்லை. உடனடியாக சீனாக்காரங்கிட்ட கேட்கறான் பாகிஸ்தான்காரன், என்னங்க நீங்க ஆயுதம் கொடுத்தீங்க, இந்தியாவுக்கு எதிராக ஆயுதத்தை நாங்க பயன்படுத்துறோம், அந்த ஆயுதம் ஒண்ணு கூட வேலைக்கு ஆகலைங்க அப்படின்னு சொல்றாங்க. சீனாக்காரனுக்கு அதிர்ச்சி, என்னடா ஏவுகணைகள் ஒண்ணு கூடமா வேலை பார்க்கல, தடுப்பு ஆயுதங்கள் ஒண்ணு கூடமா இந்தியாவை தடுத்து நிறுத்தல, உண்மையாகவா அப்படின்னு சொல்லிவிட்டு சீன இராணுவ வீரர்களையும் ஆயுதங்களை கையாளக்கூடிய பொறியியல் வல்லுநர்களையும் இந்தியாவுக்கு எதிராக நேரடியாக போர்ல இறக்குகின்றான். உங்களுக்கு ஆயுதம் கொடுத்துமே அன்றி அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பயிற்சி அளிக்கவே இல்லை. அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை இந்தியாவுக்கு எதிராக எங்க இராணுவ வீரர்களும் ஆயுதங்களை கையாளக்கூடிய பொறியாளர்களுமே பயன்படுத்துவார்கள் என்று சொல்லிவிட்டு இந்தியாவுக்கு உள்ள சீன ஆயுதங்களை இயக்கி சேதாரத்தை விளைவிப்பதற்காக பாகிஸ்தான் இராணுவத்துடன் இணைந்து சீன இராணுவ வீரர்களும் வேலை பார்த்தாங்க. ஆனா சீன இராணுவ வீரர்களும் சீன பொறியாளர்களும் வந்து சீனாவுடைய ஏவுகணைகளை இந்தியாவுக்கு எதிராக ஏவிய பிறகும் இந்தியாவை ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ நீண்ட நாளைக்கு பிறகு பாகிஸ்தான் இன்றைக்கு அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. சீனா தயாரித்த ஆயுதங்களை எங்களால் பயன்படுத்த முடியவில்லை. தொடக்கத்துல நாங்க வந்து நாங்களே பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக தோத்துட்டோம். பிறகு சீன இராணுவ வீரர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக திறமையாக பயன்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் இந்திய விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் இன்னைக்கு ஒத்துக்கொண்டு இருக்கின்றான். இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. சீனாவும் இந்தியாவும் நேரடி போரில் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம், எந்த நாட்டுக்கும் ஆதரவாக வீரர்களை அனுப்பக்கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம். ஆனா அந்த ஒப்பந்தத்தை எல்லாம் மீறி சீனாக்காரன் பாகிஸ்தான்ல வந்து இந்தியாவை தாக்கி இருக்கிறான். சோ பாகிஸ்தான்காரனே இதை ஒத்துக்கிட்டு இருக்கிறான். இந்தியாவுக்கு சேதாரம் இல்லை என்றாலும் கூட, ஆனா சர்வதேச ஒப்பந்தத்தையும் இரு நாடு ஒப்பந்தத்தையும் மீறி இருப்பதனால இந்தியா கடும் கோபத்தில் உறைந்திருக்கிறது. கல்வானுக்கு பிறகு ஆயுதங்களை சீனாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம் மோதல் ஏற்பட்டால் என்று நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் இருவரும் எல்லைக்கோட்டை தாண்டி வந்து மோதலில் ஈடுபடக்கூடாது என்று ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முறை பேச்சுவார்த்தை நடந்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா பாகிஸ்தான்காரன் சீன வீரர்களை வைத்து நமக்கு எதிராக போரிட்டு இருப்பது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. நாம நேற்று தான் பேசியிருந்தோம், பாகிஸ்தான் பயன்படுத்தின ஆயுதங்கள் அத்தனையும் துருக்கி உடையது மற்றும் சீனாவுடையது. சீனாவுடைய ஏவுகணைகள் பிஎல் பிப்டீன் இ என்றதை பயன்படுத்தி இருக்கின்றான். ஸோ அந்த வெடிக்காத ஆயுதங்களை நாம கைப்பற்றி அதை பாதுகாப்பான இடத்துல வெடிச்சோம். இந்த விஷயம் சீனாவுக்கு எட்டியது. செய்தியாளர்கள் சீனாவுடைய பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்குறாங்க, இந்தியா உங்களுடைய ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கிறதே, அவங்க ரிவர்ஸ் என்ஜினியரிங் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, மீண்டும் உங்களுடைய தொழில்நுட்பத்தை மீட்டுருவாக்கம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களுடைய தொழில்நுட்பத்தை மொத்தமாக இந்தியா கற்றுக்கொண்டால் உங்க ஆயுதங்களை எதிர்கொள்வதற்கு இந்தியா தயாராகி விடுமே, எதிரியிடம் உங்களுடைய ஆயுதங்கள் சிக்கினது சரியா அப்படின்னு சொல்லுகின்ற போது சீன பாதுகாப்பு செய்தி தொடர்பாளரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிடம் சிக்கி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அத்தனையும் காட்சிக்காக வைக்கப்பட்டது என்று சொல்லி கப்சா விட்டு தப்பிச்சான். ஆனா ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு தந்து இந்தியாவை தாக்குவதற்கு உதவிய சீனாக்காரன் இப்போ ஆளையே விட்டு இந்தியாவை காலி பண்ண பார்த்திருக்கிறான். ஆனா வேலைக்காகல. இந்த விஷயம் இந்தியாவுக்கு தெரிந்ததுனால மீண்டும் சீன பொருட்களுக்கு தடை விதிக்கலாமா என்று இந்தியா யோசித்துக் கொண்டு இருக்கிறது. சீனா திருந்தாத வரை இந்தியாவென்ற பெரிய மார்க்கெட்டு சீனா வசமாக கூடாது என்பதில் இந்தியா உறுதியா இருக்கிறது. ஸோ என்ன பண்ண போகுது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எங்க மண்ணுக்கு எதிராக அந்நிய நாட்டினுடைய வீரர்களை பயன்படுத்தக்கூடாது என்று பாகிஸ்தானுக்கு அழுத்தம் தருமா? சிந்து நதி நீரை நாம திறந்து விடவில்லை என்று சொன்ன பிறகு மீண்டும் போருக்கு தயாராகுவதாக ஒரு தகவலும் வந்திருக்கிறது. சரி நண்பர்களே, இன்னைக்கு தேனீக்களை ஆயுதமாக பயன்படுத்துவது, இரண்டாவது சீன ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவை தாக்கின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.